ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கும் நாம் சங்கீதம் முப்பத்தி ஆறிலிருந்து முப்பத்தி எட்டை நாம் தியானிக்க இருக்கிறோம். முப்பத்தி ஆறாம் சங்கீதத்திலே சங்கீதக்காரன் துன்மார்க்கனுடைய துரோக பேச்சு எனக்கு தெரியும் என்று சொல்லி, துன்மார்க்கன் எப்படியாக இருக்கிறான், அவன் தெய்வ பயம் இல்லாதவனாக காணப்படுகிறான், அவன் அக்கிரமமானது அருவருப்பாக காணப்படும் அளவும் தன் பார்வைக்கு ஏற்றபடி அவன் இச்சகம் பேசுகிறான். மாத்திரமல்ல, அவன் வாயின் வார்த்தைகள் அக்கிரமமும் வஞ்சகமாக இருக்கிறது. புத்தியாய் நடந்து கொள்வதை, நன்மை செய்வதை அவன் வெறுத்து விட்டு விட்டான். தன் படுக்கையிலே அக்கிரமமான காரியங்களை யோசிக்கிறான். நல்லதல்லாத வழிகளை நினைத்து பொல்லாப்பை அவன் வெறுக்காமல் அவன் தொடர்ந்து பொல்லாப்பை செய்யவே அவன் விரும்புகிறான். துன்மார்க்கன் இப்படிப்பட்டதான ஒரு மோசமான வாழ்க்கையை வாழுகிறான். கர்த்தாவே, உமது கிருபைகளோ வானங்களிலே விளங்குகிறது, உமது சத்தியம் மேகமண்டலங்கள் பரியந்தம் எட்டுகிறது, உமது நீதி மகத்தான பர்வதங்கள் போல, உமது நியாயங்கள் மகா ஆழமாக இருக்கிறது. நீர் மனுஷனையும் மிருகங்களையும் காப்பாற்றுகிறீர் என்பதாக சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து தேவனுடைய கிருபையை அவர் வர்ணிக்கிறார். உம்முடைய கிருபை அருமையானது, அதனாலே உமது செட்டைகளின் நிழலிலே மனுபுத்திரர் வந்து அடைகிறார்கள். உமது ஆலயத்தின் நன்மையினாலே அவர்கள் திருப்தி அடையும்படியாக, உமது பேரின்ப நதியினாலே அவர்கள் தாகம் தீரும்படியாக ஜீவ ஊற்று உம்மிடத்திலே காணப்படுகிறது. உம்முடைய வெளிச்சத்திலே நாங்கள் வெளிச்சம் காண்கிறோம். உம்மை அறிந்தவர்கள் மேல் உமது கிருபை, செம்மையான இருதயத்தினர் மேல் உமது நீதி நீர் பொழிய பண்ணுகிறீர். பெருமைக்காரரின் கால் என் மேல் வராதபடிக்கு, துன்மார்க்கரின் கை என்னை பறக்கடையாதபடிக்கு நீர் செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். அது மாத்திரமல்ல, அக்கிரமக்காரர் விழுந்து எழுந்திருக்க கூடாதபடிக்கு தள்ளுண்டு போனார்கள் என்று சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். முப்பத்தி ஏழாம் சங்கீதத்திலையும் கூட, பொல்லாத அக்கிரமக்காரரான மனுஷன் மேல் நீர் எரிச்சல் கொள்ளாதே, நியாயக்காடு செய்கிறவர்கள் மேல் நீர் பொறாமை கொள்ளாதே, அவர்கள் புல்லை போல சீக்கிரமாய் அறுப்புண்டு பசும்பூண்டை போல வாடி போவார்கள் என்பதாக சங்கீதக்காரன் கூறுகிறான். அதனாலே நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆம், கர்த்தரை நம்பி நன்மை செய்ய வேண்டும், சத்தியத்தை மேய்ந்து கொள்ள வேண்டும், கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்படி நாம் செய்தால் அவர் நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார். நம்முடைய வழிகளை எல்லாம் கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நம்முடைய நீதியை அவர் வெளிச்சத்தை போலவும் நம்முடைய நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார். அது மாத்திரமல்ல, நாம் கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திருக்கும் பொழுது காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷர் மேலும் எரிச்சலாகாதபடிக்கு நாம் அமைதியாக இருக்க முடியும். கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிட்டு பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் நம்மிலே காணப்படாதபடிக்கு நம்முடைய ஜீவியம் இருக்க வேண்டும்.
பொல்லாதவர்கள் அவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்று சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பதினோராம் வசனத்திலே சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரிப்பார்கள், மிகுந்த சமாதானத்தினாலே மனமகிழ்ச்சியாக அவர்கள் காணப்படுவார்கள். துன்மார்க்கன் நீதிமானுக்கு விரோதமாக தீங்கு நினைக்கிறான், அதனாலே அவன் பேரில் பற்கடிக்கிறான். ஆண்டவர் துன்மார்க்கனை பார்த்து நகைக்கிறார், அவனுடைய நாள் வருகிறது என்று அவர் அறிந்திருக்கிறார், காண்கிறார். சிறுமையும் எளிமையுமானவனை மனமடிவிக்கவும் செம்மை மார்க்கத்தாரை விழப்பண்ணவும் துன்மார்க்கர் பட்டயத்தை உருவி தங்கள் வில்லை நாணேற்றி ஆயத்தமாக இருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் பட்டயம் அவர்களுடைய இருதயத்திற்குள்ளே உருவிப்போம், அவர்கள் வில்லுகள் முறியும். அநேக துன்மார்க்கருக்குள்ள செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமானுக்குள்ள கொஞ்சமே நல்லது என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். துன்மார்க்கருடைய புயங்கள் முறியும், நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார் என்று அவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். உத்தமமாய் நடக்கிறவர்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆபத்து காலத்திலே அவர்கள் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள், பஞ்ச காலத்திலே திருப்தியாக இருப்பார்கள். துன்மார்க்கன் கடன் வாங்கி செலுத்தாமற் போகிறான், நீதிமானோ இறங்கி கடன் கொடுக்கிறான். அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள், அவரால் சபிக்கப்பட்டவர்களோ அறுப்புண்டு போவார்கள் என்று சங்கீதக்காரன் கூறுகிறான். நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தராலே உறுதிப்படுகிறது. அவனுடைய வழியின் மேலே கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினாலே அவனை தாங்குவார். இன்னொரு காரியத்தையும் சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நான் இளைஞனாக இருந்தேன், முதிர் வயதுள்ளவனானேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதை, அவன் சந்ததி அப்பத்துக்கு இருந்து திரிகிறதை நான் ஒரு நாளும் காணவில்லை. அவன் நித்தம் இறங்கி கடன் கொடுக்கிறான், அவன் சந்ததி ஆசீர்வாதமான ஒரு சந்ததியாக காணப்படுகிறது. தீமையை விட்டு விலகி நன்மை செய்யும் பொழுது நாம் என்றென்றைக்கும் நிலைத்திருப்போம். கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர், தமது பரிசுத்தவான்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். என்றைக்கும் அவர்களை காப்பாற்றி நடத்துவார். துன்மார்க்கரையோ அவர் அழித்து போடுவார். நீதிமானுடைய வாய் ஞானத்தை பேசும், அவனுடைய நாவு நியாயத்தை பேசும். தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகள் ஒன்றும் பிசகாமல் காணப்படுகிறது. துன்மார்க்கன் நீதிமான் மேல் கண் வைத்து அவனை கொல்ல பார்க்கிறான். கர்த்தரோ துன்மார்க்கனுடைய கையிலிருந்து நீதிமானை விடுவிக்கிறார். அது மாத்திரமல்ல, அவனை நியாயம் விசாரித்து அவனை ஆக்கினைக்குள்ளாகவும் தீர்க்கிறார். நாம் கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது, அவருடைய வழியை நாம் கை கொள்ளும் பொழுது, பூமியை சுதந்திரத்துக் கொள்வதற்கு அவர் நம்மை உயர்த்துவார். துன்மார்க்கன் அறுப்புண்டு போவதை நாம் காணும்படியாக செய்வார். இப்படியாக கூறுகிறதான தாவீது, கொடிய பலவந்தனான ஒரு துன்மார்க்கனை நான் கண்டேன். அவன் தனக்கேற்ற நிலத்திலே முளைத்திருக்கிற பச்சை மரத்தை போல தழைத்தவனாக காணப்பட்டான். ஆனாலும் அவன் ஒழிந்து போனான். அவனை தேடி பார்த்தாலும் காணக்கூடாதபடிக்கு அவன் ஒழிந்து போனான்.
நானோ உத்தமமாக செம்மையானவனாக காணப்படும் பொழுது என்னுடைய முடிவு சமாதானமாக இருக்கும் என்று சங்கீதக்காரன் கூறுகிறான். அக்கிரமக்காரர் ஏகமாய் அழிக்கப்படுவார்கள், அறுப்புண்டு போவார்கள். நீதிமான்களுடைய இரட்சிப்பு கர்த்தரால் வரும். இக்கட்டு காலத்திலே அவர்களுக்கு அடைக்கலமாக இருப்பார். அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். அவர்கள் அவரை நம்பியிருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கும் தப்புவித்து ரட்சிப்பார் என்று சங்கீதக்காரன் கூறுகிறான். முப்பத்தி எட்டாம் சங்கீதம் நினைவு கூறுதலுக்காக தாவீது பாடின லியாஸ்கார் என்னும் சங்கீதம். முதல் நான்கு வசனங்களிலே தான் பாவம் செய்யும் பொழுது, ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது கர்த்தர் அவன் மீது எப்படியாக இருக்கிறார் என்பதை உணர்த்துகிறான். கர்த்தாவே, கோபம் கொள்ளாதேயும் கடிந்து கொள்ளாதேயும், உம்முடைய அம்புகள் எனக்குள்ளாக தைத்திருக்கிறது, உம்முடைய கை என் மேலே இருக்கிறது, என் மாம்சத்திலே ஆரோக்கியம் இல்லை, என் பாவத்தினாலே எலும்புகளிலே சௌக்கியம் இல்லை, அக்கிரமங்கள் தலைக்கு மேலாக இருக்கிறது, பாரமான சுமை போல என்னால் தாங்கக்கூடாதபடிக்கு இருக்கிறது என்று கூறுகிறான். தொடர்ந்து ஐந்தாம் வசனத்திலிருந்து எட்டாம் வசனத்திலே தன்னுடைய பாவத்தின் நிமித்தமாக தன்னுடைய வாழ்க்கை எவ்வாறாக இருக்கிறது என்பதை உணர்த்தும்படியாக, மதிகேட்டின் நிமித்தம் என் புண்கள் அழுகி நாற்றம் எடுக்கிறது, நான் வேதனைப்பட்டு ஒடுங்குகிறேன், நாள் முழுவதும் துக்கப்பட்டு திரிகிறேன், என் குடல்களும் எரிபந்தமாய் எரிகிறது, மாம்சத்திலே ஆரோக்கியமில்லை, பலனற்றவனாக காணப்படுகிறேன், மிகவும் நொறுக்கப்பட்டவனாகவும் என் இருதயத்திலே கொந்தளிப்பாக நிறைந்தவனாகவும் நான் காணப்படுகிறேன் என்று சங்கீதக்காரன் கூறுகிறான். அதை தொடர்ந்து, ஆண்டவரே, என்னுடைய ஏக்கங்கள், என்னுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் உமக்கு முன்பாக வைக்கிறேன். என் உள்ளம் குழம்பி போயிருக்கிறது, என் பலன் இல்லாதபடிக்கு என் கண்கள் ஒளி முதலாக இழந்ததாக காணப்படுகிறது. என் சிநேகிதரும் என் தோழரும் என் வாதையை கண்டு விலகுகிறார்கள், என் இனத்தாரும் தூரத்திலே நிற்கிறார்கள். என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் எனக்கு கண்ணி வைக்கிறார்கள், பொல்லாங்கு தேடுகிறவர்கள் கேடானவைகளை பேசி வஞ்சனையானவைகளை எனக்கு நினைக்கிறார்கள். நானோ செவிடனைப் போல கேளாதவனாகவும் ஊமையனைப் போல வாய் பேசாதவனாகவும் இருக்கிறேன். காது கேளாதவனும் என் வாயில் மறு உத்தரவுகள் இல்லாதவனுமாக நான் காணப்படுகிறேன். ஆனாலும் ஆண்டவரே, உமக்காகவே காத்திருக்கிறேன், நீரே எனக்கு மறு உத்தரவு அருள வேண்டும் என்று சங்கீதக்காரன் கூறுகிறான். நான் தடுமாறி விழுவது போல ஒரு சூழ்நிலைமையில இருக்கிறேன். என் துக்கம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. என் அக்கிரமத்தை அறிக்கையிட்டு பாவத்தின் நிமித்தம் நான் விசாரப்படுகிறேன். நான் நன்மையை பின்பற்றுகிறபடியினால் நன்மைக்கு தீமை செய்கிறவர்கள் என்னை விரோதிக்கிறார்கள். ஆனாலும் ஆண்டவரே, நீர் என்னை கைவிடாதேயும் எனக்கு தூரமாகாதேயும் என்று சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். கடைசி வசனத்திலேயும் கூட, என் இரட்சிப்பாகிய ஆண்டவரே, எனக்கு சகாயம் செய்ய தீவிரியும் என்று சங்கீதக்காரன் ஆண்டவரிடத்திலே கேட்கிறான். பிரியமானவர்களே, சங்கீதக்காரனும் கூட தன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நாம் நீதிமானாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் எப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களை தருவார். அது மாத்திரமல்ல, துன்மார்க்கர் அறுப்புண்டு போகும்படியாக, தள்ளுண்டு போகும்படியாக செய்வார். துன்மார்க்கர் வெட்டின குழியிலே தாங்களே விழும்படியாக செய்வார் என்று கூறுகிறார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நீதிமானாக வாழும் பொழுது தேவன் நிச்சயமாக நம்மோடு இருந்து நம்மை நடத்துவார். நம்மை வழுவாமல் பாதுகாக்க தேவன் வல்லமை உள்ளவர். அவரிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் நம்மை நடத்துவார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.